கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். காலங்காலமாக வந்து லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு லஞ்சத்துல போலீஸ் இருக்கு. நீ வாங்காம இருக்கீங்களா? இல்ல, அதை வாங்கிட்டு தான் இருக்கும். இப்ப எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு சின்ன பையன் வந்து ஆயுத பூஜை கொண்டாடுறான்னா அது முட்டாள்தனம் தான். இருந்தாலும் அதுல ஒரு ஒரு நியாயம் இருக்கிற மாதிரி தோணுது. என்ன சொன்னா, இந்த வருஷம் நான் ஐம்பது மார்க் எடுத்தேன், அடுத்த வருஷம் நூறு மார்க் எடுக்கணும் அப்படின்னு கொண்டாடுறான். பரவாயில்ல. காவல்துறை என்ன பண்ண, நல்லா துப்பாக்கி தொடச்சு வச்சு எண்ணெய் போட்டு தொடச்சு வச்சு வைக்கிறாங்க. இந்த வருஷம் நான் ஐம்பது பேர் சுட்டேன், அடுத்த வருஷம் நூறு பேர் சுடணும்னு நோக்கத்தோட வைக்கீங்களா? பெரிய சிந்திச்சு பார்க்கணும். இது மட்டும் பரவாயில்ல, ஒவ்வொரு அரசு மருத்துவமனை பத்தி ஒவ்வொரு பிள்ளையார் வச்சிருக்காங்க கோயில. எங்க வீடு பக்கத்துல ஒரு அம்மா ஒருத்தர் குழந்தை பத்திருந்தாங்க, போய் பார்க்க போயிருந்தேன். முடிஞ்ச உடனே நேரம் இந்த கோயில் வந்து தேங்காய் உடைச்சாங்க. என்னம்மான்னு கேட்டேன். பரவாயில்ல, இந்த சாமி இல்லாட்ட பிள்ளை பெற்றிருக்க முடியாதுனாங்க. என்னங்க இப்ப உள்ள மருத்துவர் யாரும் உள்ள கிடையாதாங்க? இருந்தாங்க, இருந்தாலும் பிள்ளையார் தாங்க காரணம். என்ன எனக்கு ஒன்றும் புரியல. பிள்ளையார கல்யாணம் முடியாதவர் இவர் எப்படி பிரசவம் பார்த்தாருன்னு புரியல. பிள்ளையார சிந்திச்சு பார்க்கணுங்க. அந்த பிள்ளையார் தான் அந்த அம்மாவுக்கு டெலிவரி பார்த்தாங்கன்னா அப்ப எதுக்கு அரசு மருத்துவர் இல்ல வீட்டுக்கு போ. யோசிக்கணும். கோர்ட்ல பார்த்தா கோர்ட்லயே ஒரு செலவு ஒன்று இருக்கு. கோர்ட்ல மட்டும் இல்ல, ஒவ்வொரு அரசு அலுவலகத்துல ஒவ்வொரு புகைப்படம் வச்சிருக்காங்க. தயவு செய்து அடுத்த வருஷத்துக்குள்ள எடுத்தாகணுங்க. எடுக்கல அப்படின்னா தப்பா கூட காலத்து இருந்ததுன்னா கொஞ்சம் குறிச்சுக்குவாங்க. மேட்டூர்ல மட்டும் தான் இந்த வருஷம் நடந்துச்சு, அடுத்த வருஷம் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி நடக்கிற சூழல் ஏற்படுத்த மாட்டீங்க நம்பி. இந்த சூடத்தை பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாமி வந்து கையில வச்சு எரிப்பாங்க.